எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. மந்திரி வீட்டு மருமகன் நான் அவனுக்கு நிச்சயம் பண்ணிட்டு வந்தா நீ யாரோ கந்திரி வீட்டு கை சடையை கட்டிட்டு வந்து நிக்கிறியடா. வெக்கமால உனக்கு? வெக்கமால உனக்கு? இன்னைக்கு மந்திரி நம்ம வீட்டுக்கு நிச்சயதார்த்தத்துக்கு வராரு. அவர் முன்னாடி எப்படி நான் மூஞ்சி காட்டி நிக்கிறது?
இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலைன்னா முத்துவேலு என்னை அடிச்சே கொன்னுட்டு இருப்பான்.
எப்படி நம்ம அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஒரு அவமானத்தை தேடி தரதுக்கு பதிலா நீ செத்தே இருக்கலாம்.
நீ வர்றதுக்கு முன்னாடி இந்த கழுதையை தீர்த்து கட்டியிருப்பேன். அதுக்கு வழி இல்லாம பண்ணிட்டான் அந்த முத்துவேலு. இந்த கழுதைக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அதுக்கு நீ நானும் தான் பொறுப்புன்னு ஊரை கூட்டி மிரட்டினா வந்து நடத்துவேன்னு.
சார், மினிஸ்டர் வீட்டுல கிளம்பிட்டாராம், போன் வந்துருக்கு.
மினிஸ்டர் வரல.
வர்ற எலெக்ஷன்ல முத்துவேலுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு கொடுத்திருக்காரு மந்திரி. அப்புறம் அந்த பாராட்டு கூட்டத்துக்கு உன்னை கண்டிப்பா வர சொன்னாரு. அப்படி வரலன்னா பின் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும்னு சொல்ல சொன்னாரு.